வணக்கம். சொல்ல மறந்த கதையில் இன்றைக்கு நான் உங்களோடு பேச போகிற விஷயம் வந்து ரொம்ப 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 சுவாரஸ்யமான ஒன்று. இது பற்றி யாரும் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி சொல்ல மறந்த ஒன்றை தான் நம்ம வழக்கமாக பேசிக்கிட்டே வர்றோம். அது மாதிரி தான் இதுவும் கூட. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம தமிழ்நாட்டோட தொடர்புடையது, ரஷ்யாவோட தொடர்புடையது, பிரிட்டிஷோட தொடர்புடையது, பிரெஞ்சுக்காரர்களோட தொடர்புடையது, இவ்வளவு நாடுகளுக்கும் தொடர்புடையது, நெதர்லாந்தோட தொடர்புடையது. இப்படி பல தொடர்புகளை கொண்ட ஒரு சங்கதி. அது என்னங்கிறத நான் நேரடியாக விஷயத்துக்கே வந்துடுறேன். ரஷ்யாவுடைய அரசரின் செங்கோலில் ஒரு வைரம் இருக்குது. அதுக்கு பேர் ஆர்லவ் வை வைரம் அப்படின்னு பேர். ஆர்லவ் அப்படி வைரம் பேர். அதோட எடை வந்து நூற்றி தொண்ணூறு கேரட் எடை கொண்டது. அழகாக ஜொலிக்கும், அப்படியே பார்த்தா அவ்வளோ பெருசாக இருக்கும், ஜொலிக்கும். இந்த வைரம் ரஷ்ய அரசருக்கு எப்படி வந்தது அப்படின்னு கேட்டால், ரஷ்ய அரசரின் மனைவியான ரெண்டாம் கேத்தரின் அவங்களுக்கு இந்த வைரம் பரிசளிக்கப்பட்டது. யார் பரிசளித்தது? ரஷ்யாவை சேர்ந்த பிரபுவான ஆர்லவ் அப்படிங்கிற ஒருத்தர் பரிசளித்தார். அதனால இந்த வைரத்துக்கு பேரு ஆர்லவ் வைரம் பேரு. ரஷ்ய பிரபுக்களில் ஒருவர். சரி, இந்த ஆர்லவுக்கு இந்த வைரம் எங்கிருந்து கிடைத்தது? ஒரு வைர வியாபாரியான சப்ராஸ் அப்படிங்கிறவர் திறந்து இவர் விலை கொடுத்து வாங்கினாரு அப்படின்னு குறிப்பு இருக்குது. இந்த சப்ராஸ் யாரு அப்படின்னா, அவர் ஈரானை சேர்ந்த வைர வியாபாரி. சரி, சப்ராஸுக்கு இந்த வைரம் கிடைத்தது எப்படி? சப்ராஸுக்கு வைரம் கிடைத்ததற்கு ரெண்டு கதை இருக்கிறது. நான் முதல்ல ஒரு கதையை சொல்லிடுறேன். ஆப்கானிஸ்தான் வீரனிடமிருந்து சப்ராஸ் வாங்கினார் அப்படின்னு சொல்றாங்க. ஆப்கானிஸ்தான் வீரன் யாரு அப்படின்னா நாதிர் ஷா அப்படின்னு சொல்லி பதினெட்டாம் நூற்றாண்டுல ஆப்கானிஸ்தானை ஆண்ட அரசர். இந்த ஆப்கானிஸ்தானை ஆண்ட நாதிர் ஷா தான் முகலாயர்கள் மீது படையெடுத்து முகலாயர்களின் செல்வங்களை கொள்ளையடிச்சிட்டு போனவர். அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதில் நாதிர் ஷா முகலாயர்கள் மீது படையெடுத்து எல்லா பொருள்களையும் கொள்ளையடிச்சு மயிலாசனம் உள்பட கோஹினூர் வைரம் எல்லாத்தையும் தூக்கிட்டு போனது அவர் தான். அவர் தூக்கிட்டு போன வைரங்களில் ஒன்று தான் இந்த ஆர்லவ் வைரம். நாதிர் ஷா இறந்த பிறகு அவர் பொக்கிஷத்தில் இருந்தது எல்லாரும் ஆளுக்கு ஆள் தூக்கிக்கிட்டாங்க. ஒரு ஆப்கான் வீரனும் தூக்கிக்கிட்டான். அவன் கொண்டு வந்து இதை சப்ராஸ்ட வித்தான் அப்படிங்கிற கதை. நாதிர் ஷா முகலாயரிடமிருந்து எடுத்தார். முகலாயர்களுக்கு எப்போ கிடைச்சது அப்படின்னா, கோல்கொண்டாவில் இருக்கக்கூடிய கொல்லூர் சுரங்கத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுல இந்த வைரம் அதுக்கு முன்னாடி தோண்டி எடுக்கப்பட்டது. அப்போ மீர் ஜும்லான்னு ஒருத்தர் அந்த வைரத்தை எடுத்து ஷாஜகானுக்கு கொடுத்தாரு. அவர்கிட்ட இருந்து வந்தது. இது ஒரு கதை இது ஒரு கதை. ஆனா இந்த வைரம் விற்பனை ஆகின்ற போது ஐரோப்பாவில் தான் இந்த வைரத்துடைய விற்பனை சப்ராஸ் கையிலிருந்து விற்பனை ஆகிறது. சப்ராஸ் எங்கே விற்கிறாருன்னா ஆம்ஸ்டர்டாம் நகரில் இந்த வைரத்தை விற்கிறாரு ஆர்லோ பிரவுக்கு. அப்போ விற்கும் போது அவர் என்ன கதை சொல்லுகிறார் அப்படின்னு கேட்டால், இந்த வைரம் இந்தியாவிலிருந்து வந்தது. ஓகே, இந்தியாவில் எங்கிருந்து வந்தது? இந்தியாவில் தமிழ்நாட்டிலிருந்து வந்தது. தமிழ்நாட்டில் எங்கிருந்து வந்தது? தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்தது. ஸ்ரீரங்கத்தில் எங்கே இருந்தது? ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் ஒரு பிரம்மா சிலை இருந்தது. அந்த பிரம்மா சிலையின் கண்களில் ரெண்டு பெரிய வைரங்கள் வைத்திருந்தார்கள். அதில் ஒன்றுதான் இந்த வைரம் அப்படின்னு சொல்லிட்டு சப்ராஸ் ஆர்லவுக்கு சொல்லி கொடுக்கிறார். இது அவ்வளவு பிரசித்தி வாய்ந்தது, தெய்வத்திடமிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுதான் சொல்ல மறந்த கதை. நம்ம இப்ப இந்த வைரத்துக்குள்ள வருவோம். சரி, ஸ்ரீரங்கம் கோயிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா யார் எடுத்தது, எப்ப எடுத்தது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு, கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழுல போர் நடந்துகிட்டே இருக்கு. பிரெஞ்சு கிழக்கிந்திய படை கிழக்கிந்திய படைக்கும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி படைகளுக்கும் இடையில போர் நடக்கிறது. ரெண்டு பேருக்கும் போர் நடக்குது. அப்போ ஒரு பிரெஞ்சு வீரன் ஸ்ரீரங்கத்துல வந்து தங்கியிருக்கான். ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள்ளதான் பிரெஞ்சு படை தங்கி இருந்தது. அதையே அவங்க ஒரு கோட்டையா மாத்தி பிரிட்டிஷ்க்கு எதிராக போர் புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பிரெஞ்சு வீரன் அங்க இருந்த கோவிலை சுத்தி பார்க்கும்போது ஒரு பிரம்மா சிலையில கண்கள்ல ரெண்டு பெரிய வைரங்கள் இருக்கிறத பார்த்தான் அப்படின்னு ஒரு கதை இருக்கிறது. அந்த பிரெஞ்சு வீரன் எப்படியாவது அந்த வைரத்தை கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அங்கிருந்த பட்டர்களிடமிருந்தெல்லாம் பேச ஆரம்பிச்சான், பழக்கம் வச்சுக்கிட்டான். அவனும் இந்துவாக மதம் மாறினான். கோவிலுக்கு வர வந்தான், ஆண்டவனை வழங்க ஆரம்பித்தான். இப்படி நடந்துகிட்டு இருந்த போது ஒரு நாள் பயங்கர இடியுடன் கூடிய மழை பெய்தது. மழை பெய்த நேரத்துல கோவில்ல யாருமே இல்லை, எல்லாரும் அங்கங்க ஒதுங்கிக்கிட்டாங்க. இந்த வீரன் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழுல கோவிலுக்கு உள்ள போய் பிரம்மா சிலையின் கண்களில் இருந்த ஒரு வைரத்தை தோண்டி எடுத்தான். இன்னொரு வைரத்தை தோண்டி எடுப்பதற்குள் யாரோ வருகின்ற சத்தம் கேட்டது, ஓடி போயிட்டான். அந்த வைரத்தை அவன் சென்னைக்கு கொண்டு போய் ஆங்கிலேய கேப்டனிடம் ரெண்டாயிரம் பவுண்டுகளுக்கு விற்பனை செய்தான். அந்த கேப்டன் அப்படியே கைமாறி ஆம்ஸ்டர்டாம் நகரில் உள்ள சப்ராஸ்ங்கிற வியாபாரியிடம் விற்றார். இது ஒரு கதை. இந்த கதைகளில் எது உண்மை, எது பொய், எது நிரூபிக்கப்பட்டதுங்கிறதுக்கான ஆதாரம் இல்லை. ஸ்ரீரங்கம் கோவில்ல அப்படி ஒரு பிரம்மா சிலை இருந்ததா, அதன் கண்களில் வைரம் இருந்ததா அப்படிங்கிறதுக்கான குறிப்புகளாகவோ இல்லை ஸ்ரீரங்கம் கோயிலிருந்து அதிகாரப்பூர்வமாகவோ யாரும் எதையும் வெளியிடவில்லை. ஸ்ரீரங்கம் கோயிலிருந்து இது வரைக்கும் சொல். ஆனால் இந்த வைரத்தை விற்பனை செய்த வியாபாரிகள் இது ஸ்ரீரங்கம் கோவிலிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற கதையை சொல்லிதான் விற்பனை செய்தார்கள்.
இந்த வைரம் இப்போ ரஷ்யாவின் செங்கோலில் இருக்கிறது. தமிழகத்திற்கு சொந்தமான வைரம் ரஷ்ய அரசரின் செங்கோலில் இருந்தது. ரஷ்யாவில் அரசர்கள் வீழ்ந்த பிறகு அந்த செங்கோல் மாஸ்கோவின் கிரெம்ளின் மாளிகையில் காட்சிக்கு வைக்கப்பட்டது. காட்சி பொருளாக அது இருக்கிறது. அதன் பெயர் ஆர்லவ் வைரம். இது ஸ்ரீரங்கத்து வைரமா அல்லது கோல்கண்டா சுரங்கத்திலிருந்து எடுக்கப்பட்டு முகலாயர்களுக்கு சென்று பிறகு கைமாறியதா? இது சொல்ல மறந்த கதை. யார் சொல்ல மறந்தார்கள் என்ற கேள்வி வரலாற்றில் இருக்கிறது. இதுபோல இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.